Hey guys, welcome back my channel. இன்றைக்கி எந்த ரெசிபி வீடியோ கிடையாது. எங்கள் வீட்டில் ஒரு கோழி வந்து அடை கத்திடுச்சு. அதுக்காக தான் எங்கள் அம்மா மண் சலிச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடை வைக்கும் போது இந்த மண்ணில் வந்து கல் மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா முட்டை வந்து டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கோழி குஞ்சு பொரிக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நைஸாக சலிச்சு எடுத்து வச்சுப்பாங்க. டெய்லி கோழி முட்டை போடுறத வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த நம்ம அடை வைக்கும் போது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சிடணும். அந்த சில்னஸ்லாம் போகணும். சில்னஸ் இருந்துச்சு அப்படின்னா வந்து கோழி அடைக்க உட்காராது. இங்கே பாருங்கள், எங்களோட கோழி சும்மா அடையில கிடக்குது. இதை வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம ப்ராப்பராக வச்சோன்னா தான் நம்ம வந்து கோழி பொரிக்கும். எங்கள் அம்மா இந்த மாதிரி சாந்து சட்டியில் தான் வந்து அடை வைப்பாங்க. அதை சுற்றி வந்து எறும்பு சாக் பீஸில் வந்து கோடு போட்டுப்பாங்க. ஏன்னா எறும்பு வந்து முட்டையை வந்து டேமேஜ் பண்ணிடும், அதுக்கப்புறம் கோழி ஒழுங்காக உட்காராதுன்னு சொல்லிட்டு அங்கே அதை சுற்றி எல்லாத்தையும் எறும்பு சாக் பீஸ் போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா போடுவாங்க. காஞ்ச மிளகா எதுக்காக போடுறனாலும் அதுவும் எறும்பு தொல்லை, அது மாதிரி இந்த கோழி செல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து 4 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வந்து ஒரு இரும்பு போடுவாங்க. ஏதாவது நீங்கள் ஆணி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாமியை வேண்டிக்கிட்டு கொலசாமியை வேண்டிப்பாங்க. வேண்டிட்டு மொத்தமாக தான் எடுத்து வைப்பாங்க, ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க மாட்டாங்க. மொத்தமாக எடுத்து வச்சாதான் அப்படி எல்லாம் வச்சாதான் எல்லா குஞ்சு பொரிக்கும்னு சொல்லி அந்த மாதிரி வைப்பாங்க. இது வந்து 21 நாள் வந்து இந்த கோழி அடை இருக்கும். டெய்லி வந்து அது பசிக்கிறப்ப அது தானாகவே எந்திரிச்சு போய் சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கிறோம். திரும்ப அடை வச்சு 2 நாள் மட்டும் இந்த கூடை மாதிரி போட்டு கவுத்து வைப்பாங்க, ஏன்னா ஒழுங்காக உட்காரதான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் 21 நாளைக்கு அப்புறம் எத்தனை குஞ்சு பொரிச்சிச்சுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் அடை வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.